அன்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று தடைகளை விளக்கக்கூடிய ஒரு சிவகோர மந்திரத்தை காண இருக்கின்றோம். இந்த மந்திரமானது வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய வாழ்க்கையில் பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் நம்ம தினமும் உச்சரிக்க உச்சரிக்க அந்த தடைகள் விலகி வழிவிடும். மந்திரம் என்னவென்று சொன்னால் ஓம் பங் சிவாய நம, இதுதான் மந்திரம். இது கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் 2 லட்சம் அப்படி நம்ம சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வாட்டி 2 வாட்டி இல்லாத ஒரு 5 வாட்டி சொல்லும் போதே இப்போ நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தடைகள் விலகி வழிவிடும். 1 லட்சம் 2 லட்சம் அந்த ஒரு நம்ம சொல்லணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் தினம் தினம் அப்படியே சொல்லிக்கினே நினைக்கும் போதெல்லாம் சொல்லினே கூட இருக்கலாம். தினம் தினம் நம்ம வெளியில் சொல்லும் போதும் நம்ம சொல்லி கொண்டு போக படிப்படியாக நிவர்த்திகள் கிடைக்கும். அகோர மந்திரக்கு அபரிவிதமான பலன் உண்டு. அது அனுபவத்திற்கு மட்டுமே தெரிய வரும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.